நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் நிம்மதியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், வியாபாரம் பெருக மற்றும் தொழில் சிறக்க வடக்கு பார்த்த கடைக்கான வாஸ்து. வடக்கு பார்த்த கடை, நம்ம வடக்குன்னா வந்து நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம் குபேரன் பகுதி. வடக்கு பார்த்த பகுதி கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த கடை வைத்தாலுமே நல்ல சிறப்பாக வியாபாரம் இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும், தொழில் வந்து மேலும் மேலும் பெருகும். வடக்கு வந்து ரொம்ப உன்னதமான பகுதி. எஸ்பெஷலி கடைக்கு வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து உள்ள வந்து எடை வந்து பேலன்ஸ் நம்ம கரெக்டாக பண்ணிடலாம். வாஸ்துப்படி வடிவமைக்கிறதும் ரொம்ப எளிது. எதற்காக இந்த விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, உதாரணத்திற்கு வடக்கு பார்த்த கடை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்குன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் போகிறதுக்கான ஒரு கால்வாய் இருக்கும். அது மிக நல்லது, நற்பலன்களை வந்து கொடுக்கும். அது வந்து மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி போனால் மிக நற்பலன்களை கொடுக்கும். அதே போல் வந்து வடக்குல வந்து பார்த்திங்கன்னா சட்டர் நம்ம வைக்கும் பொழுது நம்ம கடைக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். ஏன்னா வடக்கில் ஓப்பன் வந்துடுது. இதுவும் நல்ல லாபத்தை வந்து பெருக்கும். ப்ளஸ் வந்து நம்மளுடைய வியாபாரம் வந்து மேலும் மேலும் பன்மடங்காக பெருகும். நம்ம வடக்கு பார்த்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா 10 விஷயங்கள் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். எந்த மாதிரியெல்லாம் அமைக்கணும் வடக்கு பார்த்த கடைக்கு, அதை வந்து நம்ம ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம், உங்களுக்கு ரொம்ப எளிதாக புரிஞ்சிடும். இப்போ நம்ம டிராயிங்குள்ளே போகலாம்.
இது வந்து வடக்கு பார்த்த கடை. முதல்ல டைரக்ஷன் பார்த்துடலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. கிழக்கும் மேற்கும் வந்து 20 அடி, வடக்கு தெற்கு வந்து 10 அடி. உதாரணத்திற்கு வடக்கில் வந்து ரோடு இருக்குது. இந்த வடக்கு பார்த்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எதற்காக இந்த விஷயம் நான் ஜென்ரலாக சொன்னேன், வடக்கு அண்டு கிழக்கு பார்த்தது வந்து நம்ம வாஸ்துப்படி அமைப்பது மிகவும் எளிது. ஏன்னா கமர்ஷியல் ஷாப்பில் வந்து ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பணம். ஏன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, மெயினான பிளேஸில் இருக்கும். இதனுடைய வாடகையே பார்த்தீங்கன்னா ரொம்ப 10,000, 20,000, 50,000 கணக்கில் இருக்கும் இடத்த பொறுத்து. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து நம்ம கரெக்டாக நம்ம உபயோகப்படுத்தணும் வாஸ்து முறைப்படி. இப்போ அதனால் வடக்கு பார்த்த மனையில் வந்து அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது வாஸ்துப்படி அமைப்பது மிகவும் எளிது. இன்றைக்கி வந்து 10 விஷயங்கள் பார்க்கலாம். முதல் விஷயம், வடக்கு பார்த்த கடைக்குள்ளே வந்து எப்படி நம்ம எடை அமைப்பு வைப்பது. இப்போ உதாரணத்திற்கு வடக்கு பார்த்த கடையில் நீங்கள் பாசிட்டிவ் சைடு சட்டர் வச்சுட்டீங்க. உள்ளே நுழைஞ்சதோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் பெரிய பொருட்கள் வைக்க மாட்டீங்க. அதனால் இது வந்து மிக நற்பலன்களை கொடுக்கும், வியாபாரம் வந்து நல்லா செழிக்கும், லாபம் நிறைய கிடைக்கும். அதே போல் இப்போ உதாரணத்திற்கு இந்த கடை வந்து என்ன சொல்கிறது, ஒரு டீ கடைன்னு வைத்துக்கொள்ளுங்கள். டீ கடை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே உள்ள நுழைஞ்சதோடனே இந்த இடத்துல வந்து டீ போடலாம், கிழக்கு பார்த்த மாதிரி வடமேற்கில் மிக சிறந்தது. அதே போல் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி அமைப்பு வந்து இந்த சைடில் நம்ம வைத்துக்கொள்ளலாம், அதுவும் மிக நற்பலன்களை வந்து கொடுக்கும். வேறு இந்த சைடு உங்களுக்கு நெருப்பு சம்மந்தமாக வைக்கணும்னாலும் வைக்கலாம். டீ போடுறது வந்து இந்த சைடும் வைக்கலாம். இந்த சைடு வைக்கும் போது கிழக்கு புறமாக பார்த்த மாதிரி நம்ம வைக்க முடியாது. ஏன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கிழக்கு பார்த்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் இங்கே வைத்துக்கொள்வது, வடமேற்கில் வைத்துக்கொள்வது மிகவும் சால சிறந்த விஷயங்கள். வேறு மற்ற நெருப்பு சம்மந்தப்பட்ட போண்டா வடை இந்த மாதிரி போடுற மாதிரி இருந்தால் பலகாரங்கள் இந்த இடத்துல செய்யலாம். வடகிழ தென்கிழக்கில் மிக நற்பலன்களை கொடுக்கும். ரெண்டாவது வந்து கடைக்கு வந்து சட்டர், நம்ம சொல்லியிருந்த மாதிரி சட்டர் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கில் உச்சத்தில், உதாரணத்துக்கு ரெண்டு சட்டர் இருக்குன்னா இந்த வடகிழக்கில் இருக்கிற சட்டரை வந்து எப்பயுமே ஓப்பன் பண்ணி வைங்க. இது வேணாம் அப்படின்னா இது க்ளோஸ் பண்ணிடலாம், இல்லை ரெண்டுமே கூட ஓப்பன் பண்ணலாம். ஆனால் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீச்சத்தில் இருக்கிற சட்டரை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இந்த வடக்கு பார்த்த கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கில் கிழக்கில் வந்து ஒரு வென்டிலேஷன் மாதிரி மேலே வைங்க, மிக நற்பலன்களை கொடுக்கும். மூன்றாவது விஷயம் தெருக்கூத்து தெருப்பார்வை. தெருக்கூத்து தெருப்பார்வை வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு மேஜர் ப்ளே பண்ணுது இந்த கடைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக நிறைய பிரான்ச் வச்சுருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய முதல் கடை வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெருக்கூத்து இருக்கிற கடையாக இருக்குது. நான் இதில் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நிறைய பிரான்ச் வச்சுருக்க கடையில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கடை வந்து பார்த்திங்கன்னா தெருக்கூத்து உள்ளதாக இருக்குது. அது நம்ம அது ஒரு சீரீஸ் நம்ம பார்க்கலாம், தெருக்கூத்து, நல்ல தெருக்கூத்து தெருப்பார்வை. நான்காவது விஷயம் காசாளர், அதாவது வந்து கேஷ் பாக்ஸு ஓனர் வந்து எங்கே உட்காரணும் அப்படின்னா, இப்போ இது வடக்கு பார்த்த கடை, இதில் வந்து நீங்கள் தென்மேற்குனா இந்த மூலையில் வந்துடும். அதை நீங்கள் பாதிக்கு இந்த சைடு வர மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. தென்மேற்கு ஒட்டின மாதிரி மிக நற்பலன்களை வந்து கொடுக்கும். நீங்கள் வடமேற்கில் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, இந்த வடக்கு பார்த்த கடையில் வடமேற்கில் வந்து காசாளரும் அப்புறம் ஓனர் வந்து இங்கே உட்காடுறாங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் மாற்றிக்கோங்க. அது வந்து தென்மேற்கு பகுதிக்கு மாற்றிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து பாதிக்கு இந்தாட்டை தென்மேற்கு சார்ந்த மாதிரி மாற்றிக்கொள்வது மிகவும் சால சிறந்தது. நிறைய பேர் வசதிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் வந்து கேஷ் பாக்ஸ் வச்சிடுறாங்க. அதுவும் மிகப்பெரிய தவறு. ஒரே ஒரு இடம் கேஷ் பாக்ஸ் வர்றது தென்மேற்கு வரலாம். அப்படி ஒர்ஸ்ட் கேஸில் செகண்ட் ஆப்ஷன்னா தென்கிழக்கு வரலாம். இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். வடமேற்கும் வடகிழக்கும் கண்டிப்பாக வரக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. ஐந்தாவது விஷயம், இப்போ உதாரணத்திற்கு இப்போ கடையில் எல்லா கடையிலுமே வந்து பார்த்திங்கன்னா சாமி படம் இருக்கும். அதுக்கு வந்து மாலை போட்டு பூஜை பண்ணுவாங்க, விளக்கெல்லாம் வைத்திருப்பாங்க. அது வந்து எங்கே இருக்கணும்? என்ன பண்ணுறாங்க, காசாளர் வந்து தென்மேற்கில் இருந்தால் தென்மேற்கிலே வைத்துறாங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. தென்மேற்கு வடகிழக்கை தவிர மற்ற எந்த பகுதியில்னாலும் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அது மிக நற்பலன்களை வந்து கொடுக்கும், வியாபாரம் வந்து நல்ல பெருகும். ஆறாவது விஷயம் படிக்கட்டு. படிக்கட்டு இந்த சென்ஸ் கடைக்கு உள்ளே வர படிக்கட்டு. ஏன்னா கடை வந்து ஜென்ரலாகவே ஒரு 3 அடி வந்து உயரமாக போடுவாங்க ரோடை விட. ஏன்னா ரோடு வந்து அடிக்கடி ரெனோவேஷன் பண்ணுறதுனால உயரமாயிரும் அப்படின்ட்டு அப்படி போடுறதுனால மிக நற்பலன்களை கொடுக்கும் வடக்கு பார்த்த கடைக்கு. ஏன்னா நமது வாஸ்து முறைப்படி வடக்கு வந்து பள்ளமாக இருக்கணும், தெற்கு வந்து உயரமாக இருக்கணும். நம்ம கடைக்கு வந்து வடக்கு வந்து ரோடு. நம்ம கடையை வந்து ஒரு 3 அடி நம்ம உயர்த்தி போடுறோம் தரைத்தளம் அப்படின்னா மிக நற்பலன்களை கொடுக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அங்கே வந்து படியை வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கில் தான் வரணும். அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு வட்ட வடியிலோ இல்லை அரை வட்டமோ அந்த மாதிரி வரக்கூடாது. ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிள் தான் வரணும். அதை பார்த்துக்கோங்க. ஏழாவது விஷயம், நீங்கள் இப்போ ஷோகேஸ் ஏதாவது போடுறீங்க அப்படின்னா மேற்கு தெற்கு பகுதியில் போட்டுக்கோங்க, மிக நற்பலன்களை கொடுக்கும். ஸ்லாப் அந்த மாதிரி போடுறீங்கன்னா மேற்கு தெற்கில் போடும்போது மிக நற்பலன்களை கொடுக்கும். எட்டாவது விஷயம், ரோடு மற்றும் கடையினுடைய உயரம். உதாரணத்திற்கு இது வடக்கு பார்த்தது. நீங்கள் வடக்கு பார்த்த கடையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக போடுறீங்க அப்படின்னா ஒரு 3 அடி 4 அடி வந்து உயர்த்தி போட்டுக்கலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஏன்னா இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரினோவேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஊரில் போடுற ரோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக போடுறதுலே. அது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து எல்லாமே போயிடும், மறுபடியும் வந்து ரினோவேஷன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ரோடுனுடைய உயரம் வந்து அதிகமாயிரும். வடக்கு பார்த்த கடைக்கு எஸ்பெஷலி ரோடை விட கடை வந்து பள்ளமாக இருக்கக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி செய்யாதீங்க. வடக்கு பார்த்த கடையாக இருக்குது அப்படின்னா நல்லா உயர்த்தி போட்டுருங்க உங்களுடைய கடையை. தரைதளம் ஒரு 2 அடி 3 அடி 3 அடி உயர்த்தி போட்டுருங்க, மிக நற்பலன்களை கொடுக்கும். ஒன்பதாவது விஷயம், வடக்கு பார்த்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பிரச்சனை இருக்குது? பொதுவான பிரச்சனை என்ன அப்படின்னா, வடகிழக்கில் வந்து ஷட்டர் வச்சுருக்காங்க. நுழைஞ்சதோடனே ரொம்ப ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து ஓனர் உட்காந்துட்டு மேற்கு பார்த்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. அது மிகப்பெரிய தவறு. அப்படி இல்லைன்னா வடமேற்கில் உட்காருவாங்க, அதுவும் மிகப்பெரிய தவறு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன மிஸ்டேக் வருது அப்படின்னா, தென்மேற்கு வந்து மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் அதிகமாக வைக்காமல் லைட் வெயிட்டாக வச்சுப்பாங்க. இந்த இடத்துல வந்து ஏன்னா ரொம்ப தூரம் இருக்குது அப்படின்றதுனால ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பொருட்களை வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த இடத்துல நிறைய பொருட்கள் வைங்க. அதே மாதிரி வடமேற்கில் வந்து உங்களுக்கு இமிடியேட்டாக செல் ஆகணும் அப்படின்ற பொருட்கள்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா உடனடியாக சேல் ஆயிரும்.
இது வந்து 9வது விஷயம். 10வது விஷயம், வடமேற்கு, அதாவது வந்து வடக்கு பார்த்த கடைக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஜென்ரலாகவே நம்ம வந்து இங்கே வடகிழக்கில் வடக்கில் இருக்கிறதுனால ஷட்ரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருள் நம்ம கடைக்கு வேணும் அப்படின்னா அவங்க இமிடியேட்டாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த பணம் வந்து ஈஸியாக வந்து கொடுத்துருவாங்க, எல்லாருமே கடன் வைக்க மாட்டாங்க. ஸோ வடக்கு பார்த்த கடையில் வந்து இதெல்லாமே ஸ்பெஷாலிட்டி சாரி. ஸோ நீங்கள் ஒரு நல்ல வியாபாரம் வந்து நல்லா செழிக்கணும், நல்ல பல மடங்கு வந்து பெருகணும் அப்படின்னா ஒரு வடக்கு பார்த்த கடை நல்ல கடையை வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை வந்து அணுகி, ஏன்னா கடைன்றது வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங், லட்சக்கணக்கில் நீங்கள் போட்டு வந்து பண்ணுறீங்க, அதை வந்து சரியாக செய்து கொள்ளுங்கள். இதில் வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த 10 விஷயங்கள் நீங்கள் வந்து கடைபிடிக்கும் பொழுது மிக நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு பார்த்த கடையில் என்ன இன்னொரு மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னா, வடக்கு பார்த்த கடையில் இந்த 2 ஷட்டர் இருக்கும் பொதுவாகவே பெரிய கடை அப்படின்னும் போது. இந்த ஷட்டர் மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுப்பாங்க, இந்த ஷட்டர் வந்து எப்பயுமே க்ளோஸில் வைப்பாங்க. அந்த மாதிரி வந்து செய்யாதீர்கள். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வெளியேறும். அதாவது வந்து தேவையில்லாத விரயமாகும் பணம். அதாவது நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணலாம், கெட்ட விஷயத்துக்கு வந்து செலவு பண்ணக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்த வடக்கு பார்த்த கடையில் இருக்குது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. வடகிழக்கில் மட்டும்தான் ஷட்டர் வரணும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.